Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் 6th tamil old book இரண்டாம் பருவத்தில் உள்ள முக்கியமான வரிக்கு வரி எடுக்கப்பட்ட கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் டோட்டலாக இரண்டாம் பருவம் முழுவதும் முடிக்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோஸில் முதல் பருவம் முழுவதும் முடிச்சிருப்போம். அதே போல் நியூ புக்கில் 7th Tamil வந்து போய்கிட்டு இருக்கு. நீங்கள் என்ன பார்க்காத இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான playlist link நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ இரண்டாம் பருவத்தில் இயல் 1ல இருக்கக்கூடிய பாடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இசையமுது, பழமொழி 400, மகள் இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதம், இந்த மூன்று பாடமும் வந்துட்டு இருக்கு. இதுக்கான லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். மலையே மலையே வா வா என்னும் பாடலை பாடியவர்? விடை பாரதிதாசன். தலையா வெப்பம் தலைக்கவும் மெய் தாங்கா வெப்பம் நீங்கவும் என பாடியவர்? விடை பாரதிதாசன். தலைக்கவும் என்பதன் பொருள்? விடை குறையவும். தலை என்பதன் பொருள் செடி. தலையா வெப்பம் என்பதன் பொருள் பெருகும் வெப்பம் அல்லது குறையாத வெப்பம். புரட்சி கவிஞர் பாவேந்தர் என புகழப்படுபவர் யார்? விடை பாரதிதாசன். பாரதிதாசனின் இயற்பெயர்? விடை சுப்புரத்தினம். பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, அழகின் சிரிப்பு ஆகிய நூல்களின் ஆசிரியர் யார்? விடை பாரதிதாசன். பாரதிதாசன் காலம் வந்து பார்த்தீங்கன்னா 1891ஆம் ஆண்டு பிறந்து 1964ஆம் ஆண்டு இறந்திருப்பாரு. அவருடைய காலகட்டம்னா 1891 முதல் 1964 வரை. அடுத்த கேள்வி, ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் எனும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல்? விடை பழமொழி 400. Very very important question. அடுத்தது பாருங்க, நாற்றிசையும் செல்லாத நாடில்லை என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் பழமொழி 400. ஆற்றுணா வேண்டுவது இல் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் பழமொழி 400. இதுல ஆற்றவும் பொருள் தருக அப்படின்னு கேட்டாங்கன்னா நிறைவாக தமவேயாம் என்பதன் பொருள் விடை தம்முடைய நாடுகளை, ஆறு என்பதன் பொருள் விடை வழி, உணா என்பதன் பொருள் விடை உணவு, ஆற்றுணா என்பதன் பொருள் கட்டுச்சோறு. பழமொழி 400 ஆசிரியரின் பெயர்? விடை முன்றுறை அரையனார். இந்த முன்றுறை அரையனார்ல முன்றுறை என்பது ஊர் பெயர், அரையன் என்பது அரசன் அல்லது புலவரின் பெயர். Very very important. முன்றுறை அப்படிங்கிறது ஊர் பெயர், இதுல அரையனார் அப்படிங்கிறது அரசன் அல்லது புலவரின் பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது குடிப்பெயர் அப்படின்னு சொல்லிடுவாங்க. பழமொழி 400இன் ஒவ்வொரு பாடலிலும் இடம்பெற்ற பழமொழியின் எண்ணிக்கை? விடை 1 தான்.
எத்தனை ஆண்டுகள் தம் மகள் இந்திரா காந்திக்கு நேரு கடிதம் எழுதினார் அப்படின்னா 42 ஆண்டுகள் எழுதியிருக்காரு. எந்த ஆண்டுல இருந்து எந்த ஆண்டு வரைக்கும்னா 1922ல இருந்து 1964 வரைக்கும் எழுதியிருக்காரு. அடுத்து விசுவபாரதி கல்லூரி எங்குள்ளது? விடை சாந்தி நிகேதன். புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது என கூறியவர் நேரு. உலகின் மிகச்சிறந்த நூல்களுள் ஒன்று என நேரு எந்நாவலை கூறுகிறார்? விடை போரும் அமைதியும். இது யார் எழுதிய நூல் அப்படின்னா டால்ஸ்டாய் எழுதிய நூல். நேருக்கு மிகவும் பிடித்த எழுத்தாளர் யாருன்னா பெர்ட்ரண்ட் ரசல் அப்படிங்கிறவர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். 1000 முகங்கள் கொண்டது வாழ்க்கை, அதனை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது என கூறியவர். விடை நேரு. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கூற்று இது, ஸோ நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கிலாந்தில் உள்ள பல்கலைக்கழகம் கேம்பிரிட்ஜ். அல்மோரா சிறை எங்குள்ளது? உத்தராஞ்சல். நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? தாமோ சிறைனா மத்திய பிரதேசத்துல இருக்கு, அல்மோரா சிறை அப்படிங்கிறது உத்தராஞ்சத்துல இருக்கு. ரஷ்ய நாட்டு எழுத்தாளர் டால்ஸ்டாய், இவர் எழுதிய நூல் தான் போரும் அமைதியும். அடுத்து கிரேக்க சிந்தனையாளர் பிளேட்டோ. விசுவபாரதியில் பணிபுரிந்த பேராசிரியர் கிருபாலினி. அடுத்து இயல் 2க்கான கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர் பாடல், இளமையில் பெரியார் கேட்ட வினா, ஓகேவா? அந்த பாடங்கள் இருக்கும். இதுக்கான கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். வைதோரை கூட வையாதே என பாடியவர் கடுவெளி சித்தர். வெய்ய வினை பொருள் தருக. துன்பம் தரும் செயல். பலரில் பொருள் தருக. பலருடைய வீடுகள், இல் அல்லது இல்லம், இதற்கான பொருள் என்னன்னா வீடு. சாற்றும் என்பதன் பொருள் விடை புகழ்ச்சியாக பேசுவது. கடம் பொருள் தருக. உடம்பு. இதை ஒரு டைம் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஏறத்தாழ 400 ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தின் காடு மலைகளில் வாழ்ந்தவர்கள் யார்? விடை சித்தர்கள். உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்டவர். விடை Kaduveli Siddhar. Very very important question, அடிக்கடி ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட ஒரு கொஸ்டின். அடுத்து பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர் என்பன எல்லாமே ஒரு காரண பெயர், ஓகேவா? பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர் அப்படின்னு சொல்றது எல்லாமே ஒரு காரணத்தால வந்த பெயர் தான். எளிய சொற்களில் அறிவுரைகளை கூறியவர். விடை கடுவெளி சித்தர். பெரியாரின் பெற்றோர்கள்: தந்தை வெங்கடப்பர், தாய் சின்னத்தாயம்மாள். பகுத்தறிவாளர் சங்கம் அமைத்தவர். விடை பெரியார்.
பெரியாரின் இரு கண்கள் என்னென்ன அப்படின்னா மரியாதை, சுயமரியாதை. வைக்கம் வீரர் என போற்றப்பட்டவர்? விடை பெரியார். பெண்களுக்கு நகையோ அழகான உடையோ முக்கியம் இல்லை, அறிவும் சுயமரியாதையும் தான் முக்கியம் என்று கூறியவர் பெரியார். பெரியார் பிறந்த ஆண்டு 1879ஆம் ஆண்டு. பெரியார் இறந்த ஆண்டு 1973ஆம் ஆண்டு. இவருடைய காலகட்டம் 1879 முதல் 1973 வரை. எத்தனை கூட்டங்களில் மக்களுக்காக பெரியார் உரையாற்றினார் அப்படின்னா விடை 10,700 கூட்டங்கள்ல உரையாற்றியிருக்காரு. எத்தனை மணி நேரம் மக்களுக்காக பெரியார் உரையாற்றினார் அப்படின்னா 21,400 மணி நேரம். 10,700 கூட்டங்கள்ல கலந்திருக்காரு, 21,400 மணி நேரம் உரையாற்றியிருக்காரு. யுனெஸ்கோ விருது பெரியாருக்கு வழங்கப்பட்ட ஆண்டு? விடை 1970. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இது நியூ புக் கண்டென்ட்லையுமே இருக்கும், பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. நடுவண் அரசு பெரியாரின் உருவம் பொறித்த அஞ்சல் தலையை வெளியிட்ட ஆண்டு? விடை 1978. இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அதனால தான் வந்து கிரீன் கலர்ல ஸ்டார் காட்டியிருக்கேன். ஓகேவா? அடுத்து இயல் 3. இந்த இயல் 3ல பார்க்கக்கூடிய பாடங்கள் வந்து புறநானூறு, திண்ணையை இடித்து தெருவாக்கு, தேசியம் காத்த செம்மல். இதுல இந்த தேசியம் காத்த செம்மலும் புறநானூறும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே வாழிய நிலனே என பாடியவர் ஔவையார். ஓகேவா? இந்த புறநானூற்று பாடல் இது. ஓகேவா? அடுத்தது அவள் பொருள் தருக. விடை பள்ளம். மிசை பொருள் தருக. விடை மேடு. ஆடவர் பொருள் தருக. விடை ஆண்கள். தமிழர்களின் வரலாறு, பண்பாடு ஆகியவற்றை அறிய உதவும் நூலாக திகழ்வது? விடை புறநானூறு. தமிழர்களோட வீரமா இருக்கலாம், கொடையா இருக்கலாம், புகழா இருக்கலாம், அவங்களுடைய வரலாறா இருக்கலாம், பண்பாடா இருக்கலாம், இது எல்லாத்தையுமே அறியறதுக்கு உதவக்கூடிய ஒரு 8 தொகை நூல் தான் Purananuru. So very very important. சங்க காலத்தில் மிகுதியான பாடல்களை பாடியவர் யார்? விடை ஔவையார். எழுச்சிமிக்க கவிதைகள் எழுதுவதில் வல்லவர்? விடை தாராபாரதி. தாராபாரதியை என்ன சிறப்பு பெயரால் அழைக்கிறாங்க? அதுக்கான ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றவர் யார்? விடை தாராபாரதி. புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு நூல்களின் ஆசிரியர்? விடை தாராபாரதி. தாராபாரதியின் காலம் 1947 முதல் 2000 வரை. முத்துராமலிங்கனார் பிறந்த ஊர்? விடை பசும்பொன், ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கு. அடுத்தது பாருங்க, முத்துராமலிங்கனார் பிறந்த ஆண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
எப்போ பிறந்தார் அப்படின்னா 1908 பிறந்தாரு. 30 அக்டோபர், அக்டோபர் 30ஆம் தேதி பிறந்திருக்காரு. ஓகேவா? அதே மாதிரியே 1963ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி இறந்திருப்பார். ஒரே மாசம் ஒரே தேதியில பிறந்து இறந்திருப்பாரு. வருடங்கள் 1908 பிறப்பு, 1963 இறப்பு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஓகேவா? இவர் ஏன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பசும்பொன். ஓகேவா? அடுத்தது முத்துராமலிங்கரின் ஆசிரியர். விடை குறைவர வாசித்தான் அல்லது குறைவர வாசித்தான் பிள்ளை அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ ரெண்டுமே இவரே தான். அடுத்து முத்துராமலிங்கனார் தொடக்க கல்வி பயின்ற இடம். விடை கமுதியில தொடக்க கல்வி பயின்றாரு. உயர்நிலை கல்வி ராமநாதபுரத்துல வந்து கற்றிருப்பாரு. ஓகேவா? அடுத்து முத்துராமலிங்கர் வல்லமை பெற்ற மொழிகள் என்னென்ன அப்படின்னா தமிழ், ஆங்கிலம். நியூ புக்ல வந்து பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்கரை பற்றி ஒரு லெசனாக தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லி 7th கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? 7th first term புக்கில் கொடுத்துருப்பாங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் 6th புக்லேயே வந்துருச்சு செகண்ட் டேர்மில். ஓகேவா? அதில் ஃபர்ஸ்ட் டேர்ம் 7th, இதில் செகண்ட் டேர்மில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசன். இந்த ஓல்டு புக்கில் என்ன டேட்டாஸ்லாம் இருக்கோ அது அப்படியே நியூ புக்கில் இருக்கும். நியூ புக்கில் எக்ஸ்ட்ரா ஒரு 10 பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஓகேவா? அடுத்து முத்துராமலிங்கர் எத்தனை சிற்றூர்களில் இருந்த தனது உழுத நிலத்தை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பங்கிட்டு கொடுத்தார்? விடை 32. சமபந்தி முறைக்கு ஊக்கமளித்த பெருமகனார். விடை முத்துராமலிங்கர். அதே போல மகப்பேறு காலத்துல கூட விடுப்புடன் கூடிய சம்பளம் வந்து பெண்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போராடியவரும் முத்துராமலிங்கனார் தான். ஓகேவா? முத்துராமலிங்கரின் அரசியல் குரு யாருன்னா நேதாஜி. அதனாலதான் நேதாஜி அப்படிங்கிற பெயர்ல இவர் வார இதழையுமே வந்து வெளியிட்டிருப்பாரு முத்துராமலிங்கனார். ஓகேவா? தேசியம் காத்த செம்மல் என்று அழைக்கப்பட்டவர். விடை முத்துராமலிங்கர். இந்த பெயரை கொடுத்தவர் யார் அப்படின்னா திருவிக்கா தேசியம் காத்த செம்மல் அப்படிங்கிற பெயரால முத்துராமலிங்கரை அழைத்திருப்பாரு. ஓகேவா? தேர்தல்களில் எத்தனை முறை முத்துராமலிங்கர் வெற்றி வாகை சூடினார் அப்படின்னா 5 முறை. அடுத்து முத்துராமலிங்கரின் இரு கண்கள். விடை தெய்வீகம், தேசியம். இந்து புத்த சமய மேதை என அழைக்கப்பட்டவர் முத்துராமலிங்கர். இவருக்கு நிறைய பேர் இருக்கு இல்லையா? பிரவசன கேசரி, தேசியம் காத்த செம்மல், இதெல்லாம் வந்து பார்த்தோம். அதே போல இவருக்கு வேறு பெயர்கள் அப்படின்னு சொல்லி இந்து புத்த சமய மேதை இதை எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கோங்க. நியூ புக்கில் ஒரு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க, ஓல்டு புக்கில் இந்த மாதிரி கொடுக்கல. ஓகேவா? அடுத்தது மனிதனின் மனநிலையை இருள், மருள், தெருள், அருள் என குறிப்பிட்டவர். விடை முத்துராமலிங்கர். முத்துராமலிங்கரின் அஞ்சல் தலை வெளியீடு எந்த ஆண்டு அப்படின்னா 1995ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கும். முத்துராமலிங்கரின் இறப்பு 1963 அக்டோபர் 30ஆம் தேதி வந்து இவருடைய இறப்பு. ஓகேவா? ஓகே கைஸ், இந்த வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக வந்துட்டு 6ஆம் வகுப்பு ஓல்டு புக்கில் உள்ள இரண்டாம் பருவம் முழுவதும் முடிச்சாச்சு. முதல் பருவம் பார்க்காத இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா Group 4க்கான free test batch இந்த சண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஜாயின் ஆகாத இருக்கீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக ஜாயின் ஆகிக்கோங்க. அதுக்கான டெலிகிராம் சேனல் லிங்க்கையுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஜாயின் ஆகிக்கோங்க. Thank you.